குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். கோபுரம் சிட்ஸ் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.
We Durairaj தயாரிப்பில் புறா பந்தயத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் பைரி திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
இஸ்ரேலின் உளவு அமைப்பான mossad மேற்கொண்ட பல்வேறு ரகசிய சதி நடவடிக்கைகள் பற்றி mossad அதிகாரி ஒருவர் வெளியிட்ட தகவல்கள் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்தது. அந்த mossad அதிகாரியின் பெயர் victor ostrovsky. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியிடப்பட்ட பை வே ஆஃப் டிசெப்ஷன் என்கின்ற புத்தகத்தில் அந்த mossad அதிகாரி வெளியிட்ட இஸ்ரேலின் உளவு நடவடிக்கைகள் பற்றிய ரகசியங்கள் உலகையே ஆட்டி போட்டது. உலகின் பல்வேறு நாடுகளில் இஸ்ரேலின் mossad மேற்கொண்ட பல ரகசிய நடவடிக்கைகள் பற்றி அவர் கூறியிருந்தாலும், இலங்கையில் mossad மேற்கொண்டதாக அவர் கூறியிருந்த ஒரு ரகசிய நடவடிக்கைதான் மிகவும் சுவாரஸ்யமானது. அதாவது, sri lanka ஆயுதப்படையினருக்கு பல்வேறு இராணுவ உதவிகளை செய்து வந்த israel சமகாலத்தில் sri lanka படைகளை எப்படி எதிர்ப்பது என்பதான பயிற்சிகளை தமிழ் ஆயுத அமைப்புகளுக்கும் வழங்கியதாக victor ostrovsky தனது அந்த புத்தகத்தில் தெரிவித்திருந்தார். sri lanka வின் கடற்படைக்கு israel சுப்படோரா தாக்குதல் படகுகள், ஷெல்டெக் கிளாஸ் ரோந்து படகுகள், சார்ஃபோ கிளாஸ் அதிவேக தாக்குதல் கப்பல்கள் உட்பட இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான கடற்கலங்களை வழங்கி விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்திற்கு மிகப்பெரிய உதவிகளை வழங்கியிருந்தது. பதினேழு கிஃபீர் குண்டுவீச்சு விமானங்கள், ஆளில்லாத வேவு விமானங்கள் என்று பலவிதமான சண்டை விமானங்களையும் வழங்கி தமிழ் இன அழிப்புக்கு பல வழிகளிலும் sri lanka அரசாங்கத்திற்கு உதவிகள் செய்திருந்தது israel. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால், sri lanka அரசாங்கத்திற்கு israel ஒரு பக்கம் உதவிகள் செய்து கொண்டிருந்த சமகாலத்தில் sri lanka அரசாங்கத்திற்கு எதிராக எப்படி சண்டை செய்வது என்கின்ற பயிற்சியை தமிழ் ஆயுத குழுக்களுக்கு இஸ்ரேலின் mossad வழங்கிக் கொண்டிருந்ததாக கூறுகின்றார் victor ostrovsky. பிடி போட் என்று அழைக்கப்படுகின்ற டோபிடோ போட்களை sri lanka படைகளுக்கு israel வழங்கிவிட்டு அந்த தாக்குதல் படகுகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஆன்டி பிடி போட் எக்யூப்மெண்ட்ஸை தமிழ் போராளிகளுக்கு வழங்கியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார்.
ஒரு சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலில் அமைக்கப்பட்டிருந்த ஒரே இராணுவ பயிற்சி வளாகத்திற்குள் sri lanka இராணுவத்தினருக்கும் தமிழ் போராளிகளுக்கும் சமகாலத்தில் mossad பயிற்சிகளை வழங்கியதாகவும் மற்ற தரப்புக்கும் mossad பயிற்சிகளை வழங்குகின்றது என்று தெரியாமல் இரண்டு தரப்புகளுமே பயிற்சிகளை பெற்றதாகவும் mossad உளவு அமைப்பின் அதிகாரியான victor ostrovsky தனது அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருந்தார். எதற்காக Israel இப்படியான ஒரு காரியத்தை செய்தது என்கின்ற கேள்விக்கு, Israel தனது இராணுவ உபகரணங்களை விற்பனை செய்ய வேண்டுமானால் யுத்தங்கள் அவசியம். அந்த யுத்தத்தை தூண்டும் ஒரு நடவடிக்கையையே Israel செய்தது என்று மேலோட்டமாக பதில் கூறிவிட்டு போகலாம். ஆனால் அதனையும் கடந்த ஒரு விடயம் இருக்கின்றது. அதுதான் இஸ்ரேலின் ராஜதந்திரம். இஸ்ரேலுக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்த நாடுகளை தனது வழிக்கு கொண்டு வரும் ஒரு நகர்வு. அந்த நகர்வை இலங்கையில் Israel எப்படி செய்தது என்று முதலில் சுருக்கமாக பார்த்து விடுவோம். பலஸ்தீனரது உரிமை சம்பந்தப்பட்ட ஐநா சபையின் இருநூற்றி நாற்பத்தி இரண்டாவது தீர்மானத்திற்கு Israel இணங்காததை காரணம் காண்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு sri lanka அரசாங்கம் இலங்கையில் இஸ்ரேலிய தூதரகத்தை மூடியிருந்தது. அந்த காலகட்டத்தில் இஸ்ரேலிய பிரஜைகள் எந்த விடயத்திற்காவது எந்த வடிவிலாவது இலங்கைக்குள் பிரவேசிப்பதற்கு கடுமையான தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் ஆரம்பத்தில் திடீரென்று இஸ்ரேலுடன் உறவினை பேண ஆரம்பித்தது sri lanka அரசாங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் sri lanka வின் அமைச்சரவை செயலாளர் ஜி வி பி சமரசிங்க இஸ்ரேலுக்கு ஒரு ரகசிய விஜயத்தை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சின் ஆசிய பிராந்திய உதவி பணிப்பாளர் டேவிட் மெக்னாய் இலங்கைக்கு ரகசிய விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அமெரிக்க தூதராலயத்தில் வந்து தங்கியிருந்த டேவிட் மெக்னாய் sri lanka வின் ஜனாதிபதி உட்பட பல்வேறு தரப்பினருடனும் ரகசிய பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்தார். இஸ்ரேலுக்கும் sri lanka அரசாங்கத்திற்கும் இடையில் இராணுவ ஒத்தாசைகள் தொடர்பான ஒரு ஒப்பந்தம் அப்பொழுது கைச்சாத்திடப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதனைத் தொடர்ந்து sri lanka இராணுவ அதிகாரிகள் சிலர் இஸ்ரேலுக்கு இராணுவ பயிற்சிகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். கால ஓட்டத்தில் sri lanka இராணுவத்தின் பலம் என்கின்ற விடயம் Israel வழங்கக்கூடிய இராணுவ உதவிகளிலேயே தங்கியிருக்க ஆரம்பித்ததைத் தொடர்ந்து இஸ்ரேலை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டது sri lanka அரசாங்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொழும்பிலுள்ள அமெரிக்க தூதரகத்தில் இஸ்ரேலிய நலன் காக்கும் பிரிவு உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இஸ்ரேலின் உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவான ஷின்பேத் மற்றும் இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவான mossad என்பன sri lanka படையினருக்கு பயிற்சிகளை வழங்க ஆரம்பித்தன. தமிழ் போராளிகள் லெபனானிலும் பலஸ்தீனத்திலும் பயிற்சி பெற்று வருவதால் அவர்களை முறியடிக்க இஸ்ரேலே சிறந்த பயிற்சியை வழங்க முடியும் என்பதில் அநேகமான sri lanka படை அதிகாரிகளும் அரசியல் தலைவர்களும் உறுதியாக இருந்தார்கள். இஸ்ரேலியர்களும் கெரில்லா தாக்குதல்களை எப்படி முறியடிப்பது என்கின்ற பயிற்சிகளை வழங்குகின்றோம் என்று கூறிக்கொண்டு தமிழ் மக்களை எப்படி கொன்றொழிப்பது என்கின்ற பயிற்சிகளை தாராளமாக வழங்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது sri lanka பாதுகாப்பு படையினரால் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட எஸ்டிஎஃப் என்கின்ற ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ், அதாவது விசேட அதிரடிப்படையினருக்கும் இஸ்ரேலியர்களே முழு பயிற்சிகளையும் வழங்கினார்கள். தமிழ் இளைஞர்கள் வகை தொகையின்றி கொல்லப்பட்டு அவர்கள் அனைவருமே தமிழ் போராளிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேலின் மவுசு மேலும் இலங்கையில் அதிகரிக்க ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இஸ்ரேலின் நலன் காக்கும் பிரிவின் புதிய பொறுப்பாளராக அக்ரைல் கர்ஃபி நியமிக்கப்பட்டார். Israel கற்றுத்தந்த யுத்திகள் களமுனையில் முன்னேற்றம் கண்டுவர ஆரம்பித்ததைக் கண்டு புலகாங்கிதமடைந்த sri lanka அரசு Israel மீது முன்னர் விதித்திருந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் தளர்த்த ஆரம்பித்தது. அதுவரை Israel மீது இலங்கையில் விதிக்கப்பட்டிருந்த வர்த்தக தடை ஜனாதிபதி ஆணையினால் நீக்கப்பட்டது. இஸ்ரேலியர்கள் இலங்கைக்கு வர விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளும் நீக்கப்பட்டன. கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டது மாத்திரமல்ல, இலங்கைக்கு வரும் இஸ்ரேலியர்களுக்கு விசேட சலுகைகளும் sri lanka அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டன. sri lanka வின் வெளிவிவகார உதவி அமைச்சராக அப்பொழுது கடமையாற்றிய டிரோன் பெர்னாண்டோ இஸ்ரேலிய நலன் காக்கும் பிரிவினர் இலங்கைக்குள் வருவதற்கு விசா எதுவும் தேவையில்லை என்றும் அறிவித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பின்னர் இஸ்ரேலியர்கள் எவருக்குமே இலங்கைக்குள் வருவதற்கு விசா தேவையில்லை என்றும் sri lanka அரசாங்கம் அறிவித்திருந்தது. அந்த அளவுக்கு sri lanka அரசு இஸ்ரேலுடன் கொஞ்சி விளையாட ஆரம்பித்திருந்தது. சுற்றி வளைப்புகள், கைதுகள், அழித்தொழிப்புகள், சித்திரவதை நுணுக்கங்கள் என்று எதிர் கெரில்லா போரியல் நுணுக்கங்கள், கவுண்டர் இன்சர்ஜென்சி டெக்னிக்ஸ் முதல் கொண்டு டூரா கடற்கலங்கள், கிஃபீர் யுத்த விமானங்கள் என்று கனரக ஆயுதங்கள் வரை sri lanka படைகளுக்கு வழங்கி Israel தனது நிலையை இலங்கையில் பலப்படுத்திக் கொண்டது.
ஒரு கட்டத்தில் இஸ்ரேலின் உதவி இல்லாவிட்டால் sri lanka படைகளால் இயங்கவே முடியாது என்கின்ற நிலைக்கு sri lanka அரசாங்கத்தை Israel படிப்படியாக கொண்டு வந்தும் விட்டது. இந்த விடயத்தில் நான் குறிப்பிட்டு காண்பிக்க விரும்புகின்ற புள்ளி என்னவென்றால், தனக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்து வந்த ஒரு நாட்டை எப்படி Israel தன்வழிக்கு கொண்டு வந்திருக்கின்றது என்கின்ற இஸ்ரேலினது ராஜதந்திரத்தை தான். ஒப்பீட்டளவில் அது ஒரு மிகச்சிறிய நாடாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய பிரயத்தனங்களை எல்லாம் மேற்கொண்டு இலங்கை போன்ற ஒரு நாட்டை தன்வசப்படுத்துவதில் Israel எப்படி துல்லியமாக காய் நகர்த்தி இருக்கின்றது என்பதற்கு mossad அதிகாரி victor ostrovsky வெளியிட்ட அந்த தகவல்கள் ஒரு சிறந்த உதாரணம். இலங்கையில் யுத்தத்தை தூண்டியது மாத்திரமல்ல, sri lanka அரசாங்கத்திற்கு ஆயுதங்களை விற்பனை செய்தது மாத்திரமல்ல, ஆயுதங்களை கொள்வனவு செய்வதற்கான பணத்தை கையாடல் செய்வது எப்படி என்கின்ற நுணுக்கத்தையும் sri lanka அரசாங்கத்திற்கு mossad கற்றுக் கொடுத்திருந்ததாகவும் victor ostrovsky தனது புத்தகத்தில் விவரித்திருந்தார். மகாவலி அபிவிருத்தி திட்டம் என்கின்ற நீர்ப்பாசன திட்டத்திற்காக வென்று உலக வங்கியிடம் இருந்தும் பல்வேறு கொடியாளிகளிடம் இருந்தும் நிதியை பெற்று அந்த நிதியை எவ்வாறு யுத்தத்திற்கு பயன்படுத்துவது என்கின்றதான ஆலோசனையையும் mossad இலங்கை அரசாங்கத்திற்கு வழங்கியிருந்ததாகவும் அந்த mossad அதிகாரி விளக்கியிருந்தார். ஒரு நாட்டை தன்வசப்படுத்துவதற்கு Israel எந்த எல்லை வரையும் சென்று எப்படியான காரியங்கள் வேண்டுமானாலும் செய்யும் என்பதற்கு இலங்கையில் mossad மேற்கொண்ட நடவடிக்கைகள் ஒரு சிறிய உதாரணம், அவ்வளவுதான். எதிரி முகாமில் இருக்கின்ற ஒரு நாட்டை தன்வசமாக்குவது என்பது உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த ராஜதந்திரம்தான். இன்றைய உலக ஒழுங்கில் Israel பெற்றுள்ள மிகப்பெரிய வெற்றி எது என்று என்னிடம் கேட்டால் இஸ்ரேலின் இதுபோன்ற ராஜதந்திரத்தை தான் நான் கூறுவேன். எதிரியையே தனக்கு சாதகமாக மாற்றி விடுவது. இஸ்ரேலின் பூகோள அரசியல் வியூகங்களை கொஞ்சம் ஆழமாகச் சென்று நோக்கினால் Israel இன்று பெற்றுள்ள ராஜதந்திர வெற்றியின் உண்மையான பரிமாணம் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். ஒரு காலத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக நின்ற அத்தனை தேசங்களையும் மெதுமெதுவாக Israel தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு வருகின்றது. பல தேசங்களை அது முற்றாகவே மாற்றியும் விட்டுள்ளது. ஒரு காலத்தில் Israel மீதான அரபு உலகின் பல யுத்தங்களுக்கு தலைமை தாங்கிய egypt என்கின்ற பிராந்திய வல்லரசு இன்று மத்திய கிழக்கில் இஸ்ரேலின் பாதுகாவலனாக மாறிவிட்டுள்ளது.
இஸ்ரேலின் முதன்மை எதிரியாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் வரை இருந்து வந்த எகிப்தை இன்று Israel தனக்கு சாதகமாக முழுமையாகவே மாற்றிவிட்டுள்ளது. பலஸ்தீனர்களின் பாதுகாவலனாக ஒரு காலத்தில் செயற்பட்டு இஸ்ரேலுக்கு எதிராக மூன்று பாரிய யுத்தங்களை புரிந்த ஜோர்தான் இன்று இஸ்ரேலின் பக்கம் உறுதியாகவே நின்று கொண்டிருக்கின்றது. Israel சுதந்திரம் அடைந்த போது அதனை எதிர்த்த இந்தியா பலஸ்தீனர்களுக்கு சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு வரை நிலைப்பாடு எடுத்து வந்த இந்தியா இன்றைக்கு இஸ்ரேலின் முதன்மையான நண்பன். யூதர்களை ஹிட்லர் இன அழிப்பு செய்த போது ஹிட்லருக்கு உதவிகள் பல செய்த அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஜெர்மனியின் இன அழிப்பில் இருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக எம் எஸ் சென்ட் லூயிஸ் என்ற கப்பலில் அமெரிக்காவுக்கு தப்பியோடிய தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு யூத அகதிகளை இரக்கமே இல்லாமல் திருப்பி அனுப்பிய அமெரிக்கா இன்றைக்கு யூத தேசத்தின் பிரதான பாதுகாவலன். யூதர்களை ஒரு காலத்தில் ஓட ஓட விரட்டிய, அவர்களை இன அழிப்பு செய்த பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மன் உட்பட பல ஐரோப்பிய நாடுகளும் இன்றைக்கு Israel என்ற யூத தேசத்தின் முழுநேர காவலர்கள். இஸ்ரேலின் விசா ஒருவருடைய கடவுச்சீட்டில் இருந்தால் அந்த நபரை தமது நாட்டுக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்று Israel விரோதத்தை அப்பட்டமாகவே வெளிக்காண்பித்த எத்தனையோ அரபு நாடுகள் இன்று இஸ்ரேலுடன் ஒப்பந்தங்களை செய்து இஸ்ரேலின் நட்பு நாடுகளாகவே மாறிவிட்டுள்ளன. இவை எல்லாமே இஸ்ரேலின் மிகப்பெரிய ராஜதந்திர வெற்றிகள். இலங்கையில் செய்தது போன்று பார்த்து பார்த்து ஒவ்வொரு தேசங்களினதும் பலவீனங்களுக்குள் புகுந்து விளையாடி அத்தனை தேசங்களையும் தனது பக்கம் கவனமாக சாய்த்து விட்டிருக்கின்றது இஸ்ரேலின் Mossad. உலக ஒழுங்கு இன்று எப்படி இஸ்ரேலுக்கு சாதகமாக மாறிவிட்டுள்ளது அல்லது மாற்றப்பட்டுள்ளது என்பதற்கு மற்றுமொரு உதாரணத்தை காண்பித்துவிட்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் என்று கூறுவதை விட கடந்த இரண்டாயிரம் வருடங்களாக இந்த பூமிப்பந்தில் யூதர்களை அதிகம் எதிர்த்தவர்கள் கிறிஸ்தவர்கள்தான். இஸ்லாமியர்களை விட யூதர்களை அதிகம் துன்புறுத்தியவர்கள் கிறிஸ்தவர்கள் என்றுதான் வரலாறு கூறுகின்றது. ஐரோப்பா முழுவதும் யூதர்களை அழித்து யூதர்களுக்கு எதிராக இன அழிப்புகளை செய்தவர்கள் கிறிஸ்தவர்கள்தான். சிலுவை போர் என்கின்ற பெயரில் இஸ்லாமிய உலகிற்கு எதிராக கிறிஸ்தவர்கள் போர் புரிய விரைந்த போது வழிநடுகிலும் இருந்த யூதர்களைத்தான் அவர்கள் முதலில் அழித்துக் கொண்டு சென்றார்கள். அந்த அளவுக்கு கத்தோலிக்க திருச்சபை யூதர்களுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து வந்தது அந்த காலகட்டத்தில்.
கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக புரொட்டஸ்டாண்ட் கிறிஸ்தவத்தை ஸ்தாபித்த மார்ட்டின் லூதர் கூட யூதர்களும் அவர்களுடைய பொய்களும் என்ற புத்தகத்தை எழுதியதுடன் யூதர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்ற நிலைப்பாட்டையே எடுத்திருந்தார். அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள், அதாவது கடந்த இரண்டாயிரம் வருடங்களாக யூதர்களை விரோதித்து யூதர்களுக்கு எதிராக இன அழிப்புகளை தொடர்ச்சியாக செய்து வந்த கிறிஸ்தவர்கள் கடந்த சில தசாப்த காலமாகவே யூதர்களை கண்மூடித்தனமாக ஆதரிக்கின்ற ஒரு தரப்பாக மாறிவிட்டுள்ளார்கள். இந்த மாற்றத்தின் பின்னணியிலும் கூட இஸ்ரேலின் நுணுக்கமான ஒரு சதி நகர்வு இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற ஆய்வாளர்கள் இருக்கவே செய்கின்றார்கள். இஸ்ரேலின் போரியல் ராஜதந்திர வியூகங்கள் யாராலும் இலகுவில் கணிப்பிட முடியாதவைகள். நினைத்து பார்க்க முடியாத எதிரிகளை எல்லாம் படிப்படியாக தனது வழிக்குள் கொண்டு வந்துவிட்ட இஸ்ரேலின் வெற்றிதான் அதனது வரலாற்றில் அது பெற்றுள்ள மிகப்பெரிய வெற்றி என்பதில் சந்தேகம் இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். கோபுரம் சிட்ஸ் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.
We Durairaj தயாரிப்பில் புறா பந்தயத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் பைரி திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.